வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ல லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய ஸ்ரீமதி மைதிலி கதையின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த கதை பல வருடங்களுக்கு முன்பு ஆனந்த விகடனில் வந்து வந்தது. பல வாசகர் உள்ளங்களை கொள்ளை கொண்டதாக முன்னுரையில் பதிப்பகத்தார் எழுதியுள்ளனர். இந்த கதையில் நடமாடப்பட்ட அந்த கேரக்டர்கள், கதாபாத்திரங்கள் மைதிலி, பத்மினி, மங்களம்மாள், சித்தப்பா, சப்போர்ட்டிங் பல கேரக்டர்கள். இதில் மூன்று கேரக்டர் தான் நம் நெஞ்சை நின்றவைகளாக இருக்கின்றன. அடுத்தது சித்தப்பா. பத்மினி அகம்பாவமும் ஆணவமும் கொண்டவள். மங்களம்மாள் ஆக அகங்காரமும் அறியாமையும் கொண்டவள். ஆனால் மைதிலி உண்மையின் சொரூபி, சாந்தம், அமைதி, சாது இப்படிப்பட்டவள். ஆனால் வாழ்க்கை என்று வரும்போது அந்த வாழ்க்கையை வாழத் தெரியாமல் வாழ்ந்து அழிந்து போனவள் என்று தான் நாம் சொல்ல வேண்டும் மங்களம்மாளை. அதே போல் பத்மினியும் தன் வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி கொள்கிறாள். ஆனால் மைதிலி கஷ்டத்திலும் சுகத்திலும் பொறுமையும் சாந்த சொரூபியமாக இருக்கிறாள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பெண்கள் நிறையா க இது போல் இருக்க தான் செய்கிறார்கள். உலகத்தில் நாம் ப இன்றும் நடமாடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள் இது போல் கேரக்டர்கள். ஆகவே ஒரு பெண் எப்பொழுதுமே எப்படி இருக்க வேண்டுமென்றால், கஷ்ட காலத்திலும் அந்த கஷ்டத்தை கண்டு துவளாமல் இது கடந்து போகும், இதுவும் நமக்கு வாழ்க்கையின் ஒரு பகுதி, இதிலிருந்து நாம் மீண்டு வருவோம் என்று இருந்தால் மைதிலி ஸ்ரீமதி ஆனது போல் பல பெண்களும் ஆகலாம் என்பதுதான் நம் ஆசிரியர் லட்சுமி அம்மா அவர்கள் உணர்த்தும் ஒரு கருத்து என்று நான் எண்ணிக்கொள்கிறேன். அவர்கள் கதைகளில் எல்லாவற்றிலுமே சக்தி எங்கெங்கிலும் காணிலும் சக்தியடா என்று பாரதியார் கூறியிருப்பது போல மிக உன்னதமான பல கேரக்டர்களை அவர்கள் தன் கதைகளில் உலாவ விட்டு பெண் என்ற கதாபாத்திரங்களை நாம் பல கேரக்டர்களை கண்முன் படைத்திருக்கிறார். அவைகள் உண்மை கேரக்டர்களாகவும் பலது நம் கண்முன் நாம் பார்த்திருக்கிறோம். ஆகவே நாம் கதைகள் வந்து பல ப நமக்கு ஒரு பல பாடங்களையும் கற்பித்து தருகின்றன என்பதுதான் உண்மையாகும். வாங்கள் கடைக்குள் கதைக்குள் போகவும். அடுத்த நாள் நடக்கவிருந்த மாதவனின் உபநய நயன முகூர்த்தத்தின் பொருட்டு ஜெயஸ்ரீ பவனம் ஒரே கோலாகலத்தில் மூழ்கிவிட்டிருந்தது. ஸ்ரீமான் திவாகரன் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருந்தால் எத்தனை சிறப்புடன் இந்த அனுபவம் நடக்குமோ அத்தனை சிறப்புடன் நடத்தி வைக்க நீலகண்டனும் மைதிலியும் முன் வந்திருந்தனர். தன் மகனுக்கு பிரம்மோபதேசம் செய்து வைக்க அவர்கள் இருவரும் விரும்பி தங்களது எண்ணத்தை தெரிவித்த போது மங்களம் மனம் கனிந்து போனாள். இதற்கெல்லாம் என்னிடம் யோசனை கேட்பானேன் மைதிலி? மாதவனும் நானும் உன்னிடம் அடைக்கலம் புகுந்து விட்டோம். எங்கள் விஷயத்தில் உன் இஷ்டப்படி நீ நடந்து கொள்ள உனக்கு எல்லாவித உரிமையும் உண்டு என்று தமது சம்மதத்தை நன்றி பெருகி நின்ற குரலில் தெரிவித்தாள். அன்று மாலை நீலகண்டன் தனது அலுவலகத்திலிருந்து சற்று முன்னதாகவே வந்து விட்டிருந்தான். வாயிற்பந்துக்கு ஆட்கள் செய்து கொண்டிருந்த அலங்காரங்களை மேற்பார்வையிட்ட வண்ணம் அவன் வாயில் தோட்டத்தில் நின்று கொண்டிருந்தான். தன்னால் ஆன உதவிகளை இது சமயம் செய்ய வேண்டியது தனது கடமையாகும் என்று உணர்ந்த ஸ்ரீகாந்தன் அண்ணனுடன் துணையாக வந்து நின்று கொண்டு ஆட்கள் செய்து கொண்டு கா கொண்டிருந்த காரியங்களை கருத்துடன் மேற்பார்வையிடலானான். சமையற்கட்டில் சாம்பு தாத்தா மறுநாள் நடக்கவிருந்த விருந்திற்காக பலகாரங்கள் செய்யும் பொறுப்பை தாமே ஏற்றுக்கொண்டிருந்தார். வயதை பொருட்படுத்தாது அவர் குறுக்கு நெடுக்குமாக உற்சாகத்துடன் ஓடி ஆட்களை ஏவி காரியங்களை துரிதப்படுத்தி கொண்டிருந்ததை கண்ட பத்மினிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அந்த குடும்பத்தின் மீது அவர் கொண்டிருந்த மாசற்ற அன்பை எண்ணி அவள் மனம் கனிந்து போனாள். அவரை நன்றாக அறிந்து கொள்ளாமல் வெறும் வேலைக்காரன் என்ற தோற்றத்தில் மட்டுமே எடுத்துக்கொண்டு துச்சமாக பேசி ஒரு காலத்தில் தான் அவமானப்படுத்தியதை எண்ணி அவள் மனம் குன்றி போனாள். அதன் பயனாக அவருடன் பேசுவதற்கு நாவு எழாது அவள் தவித்து கொண்டு சமையல் கட்டில் வந்து வந்து கொண்டிருந்தாள். ஆனால் சாம்பு தாத்தாவின் மனப்போக்கே வேறு விதமாக இருந்தது. பத்மினி முன் தன்பால் காட்டிய அலட்சியத்தையோ அவள் கூறிய கடும் சொற்களையோ அவர் பாராட்டவில்லை. உண்மையில் கடந்து போன அந்த சம்பவத்தையே அவர் மறந்துவிட்டிருந்தார். அக்காவும் தம்பியும் மனம் சமாதானம் அடைந்து ஒன்றாக வாழ ஊப்பியது போல் ஸ்ரீகாந்தனும் பத்மினியும் நடந்து போனவற்றை மறந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது என்பதுதான் அவரது அவா. மன்னிப்பு கோரி வழியே சென்று யாசித்த போது கணவன் கடுமையாக பேசி வெளியே அனுப்பிவிட்டவுடன் பத்மினி தனது பிறந்தகத்திற்கு செம் திரும்பி செல்லவில்லை. மங்களத்தின் வாழ்க்கையை புதுப்பித்து அவளுக்கு அடைக்கலம் அளித்துள்ள மைதிலி கட்டாயம் தனக்கும் உதவி செய்வாள் என்ற நம்பிக்கையுடன் வெட்கத்தை பாராது நேரே தன் ஓரத்தியின் வீட்டிற்கே வந்துவிட்டாள். மன்னி, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். இனி நீங்கள் தான் என் தாய். கடந்து போன விஷயங்களை மறந்து என்னை மன்னித்து விடுங்கள் மன்னி என்று துயரத்துடன் கூறி கண்ணீர் உகுத்து மைதிலியை கட்டி கொண்டு அழுதுவிட்டாள் அவள். அமுத சுரபியை நிகர்த்த அன்பு உள்ளம் கொண்ட உட படைத்த மைதிலி அவளை மன்னிக்காது போய்விடுவாளா என்ன? உடனே நீ இங்கேயே எங்களுடன் தங்கியிரு பத்மினி, விரைவில் எல்லாம் சரியாகிவிடும் என்று ஆறுதல் கூறியிருந்தாள். அதன் பயனாக பத்மினி சில தினங்களாகவே ஜெயஸ்ரீ பவனத்தில் வசித்து கொண்டிருந்தாள். நடந்த விஷயங்கள் அனைத்தும் சாமு தாத்தாவிற்கு தெரியும். எனினும் அவர் அதை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை.
தன்னை கண்டு பத்மினி குற்றம் புரிந்தவள் போல் அஞ்சி ஓடுவதை தவிர்க்க அவர், அம்மா பத்மினி, உக்ரான அறை சாவி உன்னிடம்தானே இருக்கிறது? இந்த ஆட்கள் கேட்கும் சாமான்களை முன்னதாக எடுத்து கொடுத்துவிடு. நாளை காலை அவசரத்தில் பிறகு எல்லாம் ஒரே குழப்பமாகிவிடும் என்று கூறினார். ஒன்றுமே நடக்காதது போல் தன்னிடம் அவர் முன்போல் பணிவாக பேசியதை கேட்டு பத்மினி மனம் கூசினாள். சற்றென்று சமாளித்து கொண்டு, சரி அப்படியே செய்கிறேன் என்று பதில் அளித்துவிட்டு அப்பால் சென்றாள். எல்லா வேலைகளையும் மேற்பார்வையிட்டு கொண்டு பம்பரமாக சுற்றி வந்த மைதிலி அவசரமாக மாடிக்கு சென்றாள். எத்தனையோ வேலைகள் இருந்த போதிலும் அவள் தனது கடமைகள் சிலவற்றை புறக்கணிக்க விரும்பவில்லை. எனவே தன் நாத்தனார் தங்கியிருந்த அறைக்குள் வந்து, அக்கா, உங்களுக்கு பையன் பழரசம் கொண்டு வந்து கொடுத்தானா? காலையில் கொஞ்சம் மயக்கமாக இருந்தது என்றீர்களே, இப்போது எப்படி இருக்கிறது? இது சமயம் நீங்கள் கொஞ்சம் ஓய்வாக இருந்து உங்கள் உடம்பை கவனித்து கொண்டால்தான் நல்லது என்று மிகவும் பணிவாக சொன்னாள். தம்பியும் அவன் மனைவியும் குழந்தைகளும் தன்னிடம் காட்டிய அன்பை கண்டு மங்களத்தின் உள்ளம் உருகி மெத்தமும் கனிந்து விட்டிருந்தது. ஒன்றுமில்லை மைதிலி, உடம்பிற்கு ஏதுமில்லை, மனதில்தான் கொஞ்சம் துக்கம். இவ்வளவு பிரமாதமாக நீங்கள் இருவரும் செய்து வைக்கும் வைபவத்தை அவர் இருந்து பார்க்க கொடுத்து வைக்கவில்லையே என்ற குறை என் மனதை மிக்க வருத்தியது. நான் இழந்துள்ள மகாத்தான அந்த பாக்கியத்தை எண்ணியதால் ஏற்பட்ட துயரம் என் மனதை என்னவோ செய்தது. தலை சுற்றி மயக்கம் வருவது போல் ஒரு பிரமை ஏற்பட்டது. அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு கையை நீட்டி மைதிலியின் கரத்தை பற்றி தன் அருகே அமர செய்தாள். அவள் கண்களில் பெருகி நின்ற கண்ணீரைக் கண்டு மைதிலிக்கு மிக்க துயரம் ஏற்பட்டது. அக்கா, கடந்து போன்ற எல்லாவற்றையும் மறந்து நாம் வாழ முயற்சி செய்வது உண்மைதான். எனினும் இது மாதிரியான சந்தோஷமான சம்பவங்களின் போது நாம் இழந்துவிட்ட சில பாக்கியங்களை பற்றி எண்ணி வருந்தாதிருக்க முடிவதில்லை. நானும் உங்கள் தம்பியும் சற்று முன் இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தோம். அத்திம்பேர் உயிருடன் இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் என்று அவர் சொல்லி அவர் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டார். ஆனால் அக்கா, அவர் நம்மை விட்டு மறைந்து விட்ட போதிலும் இந்த வைபவத்தின் போது ஆத்மீகமாக இருந்து குழந்தையை ஆசீர்வதிப்பார் என்றதொரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அவர் எப்பொழுதுமே ஆத்மீக வடிவில் இருந்து நமது குடும்பத்தை ஆசீர்வ ஆசீர்வதிப்பதனால்தான் நாம் அனைவரும் இப்போது சேமமாக இருக்கிறோம் என்றாள். மங்களம் பெருமூச்சு விட்டாள். கனிவு நிறைந்த இந்த வார்த்தைகள் அவளுக்கு மிக்க ஆறுதலை அளித்தன. அது சமயம் பட்டு பாவாடை சலசலக்க குதித்தோடி உள்ளே வந்து நுழைந்த குழந்தை ஜெயஸ்ரீ, அத்தை என்று மழலை குன்றாத குரலில் அன்போடு அழைத்த வண்ணம் அருகில் வந்து நின்றாள். மாடிப்படிகளை தாவி ஓடி வந்ததில் அவளுக்கு பெருமூச்சு வாங்கியது. அத்தை, ரவி தே தோத்து போய்விட்டான். அவனுக்கு முன்னாடி நான் ஓடி வந்து விட்டேன். உங்களுக்கு தீங்க லட்டு உருண்டை கொண்டு வந்திருக்கிறேன் பாருங்க என்று மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்த வண்ணம் தன் உள்ளங்கையில் இறுக பிடித்து கொண்டிருந்த லட்டு உருண்டையை அவளிடம் நீட்டினாள். மூச்சு இறைக்க அவள் பின்னால் ஓடி வந்த ரவி, இந்த சாம்பு தாத்தா என்னை ஏமாற்றி விட்டார். அம்மா ஜெயஸ்ரீ கிட்டே முதலில் பட்சணத்தை கொடுத்து நீ முதலில் போய் கொடுத்து கொடுத்துடுன்னு சொன்னார். எனக்கு வேணுமென்னு சித்த நாழி பண்ணி அந்த பட்சணத்தை எடுத்து கொடுத்தார். நான் தான் முதல்ல அத்தை கிட்டே கொடுப்பேன்னு ஓடி வந்தேன் என்று கூறிவிட்டு ஏமாற்றமும் துயரமும் பொங்க விவரித்தான். இதை கேட்ட மங்களமும் மைதிலியும் பக்கென்று சிரித்து விட்டார்கள். அடி என் சமத்து கண்ணுகளா, இரண்டு பேரும் முதலிலே கொடுத்ததாக நான் ஒப்புக்கொள்கிறேன். ஒரே சமயத்தில் இரண்டு பேரும் என்னிடம் கொண்டு வந்ததை கொடுத்து விடுங்கள் என்று பரிவுடன் கூறி அவர்கள் இருவரையும் இரு கரங்களாலும் சேர்த்து தன் மார்புடன் அணைத்து கொண்டாள். மைதிலி குழந்தைகளின் அன்பிலே களங்கம் என்பதே கடுகளவும் கிடையாது. அதனால்தான் அவர்கள் உள்ளத்திலே தெய்வம் வசிக்கிறதாக நாம் கருதுகிறோம். களங்கமற்ற இவர்களது அன்பிலே என் களங்கம் அகங்காரமும் என் கெட்ட குணங்களும் மறைந்து போய்விட்டன. பெரியவர்களை பார்த்து குழந்தைகள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். சில சமயங்களில் நாம் அவர்களை பார்த்து சில விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது இல்லையா என்று கேட்டுவிட்டு சிரித்தாள். ஒன்றின் பின் ஒன்றாக ஏற்பட்ட பல துன்ப சம்பவங்களின் பிறகு மங்களம் மனம் விட்டு சிரித்தது அதுதான் முதல் தடவை. அந்த சிரிப்பு அவளுக்கும் மைதிலிக்கும் மெத்த ஆறுதலை அளித்தது என்றால் மிக இல்லை. சிறிது நேரம் சென்ற பின்னர் குழந்தைகள் விளையாட அப்பால் சென்றதும் மைதிலி தன் இடையில் வைத்திருந்த ஒரு கடிதத்தை எடுத்து மங்களத்திடம் கொடுத்தாள். அக்கா, இன்று தபாலில் இது உங்கள் பெயருக்கு வந்தது. கையெழுத்திலிருந்து இதை யார் எழுதியிருக்கிறார்கள் என ஊகிக்க முடிந்தது என்று கூறிவிட்டு கொடுத்தாள். மங்களம் ஆவலுடன் அதை வாங்கி பிரித்து மிகவும் கவனமாக படிக்கலானாள். அன்புள்ள மங்களத்திற்கு அநேக ஆசீர்வாதம். மாதவனுடைய உபநயன முகூர்த்த பத்திரிகை என் கிராம விலாசத்திற்கு வந்து சேர்ந்தது. என்னை மறக்காது பத்திரிகை அனுப்பியதற்கு உனக்கு என் நன்றி. நிற்க, நான் சில காலமாக என் சொந்த கிராமத்திலே வாசம் செய்து கொண்டிருப்பதை நீ அறிவாயே என்னவோ. ஸ்ரீகாந்தனுக்கும் எனக்கும் முடிவாக ஏற்பட்ட மனஸ்தாபத்தில் நான் சில மாதங்களுக்கு முன்பு வெளியேறிவிட்டேன். நடந்ததையெல்லாம் இப்போது நான் பேச விரும்பவில்லை. இந்த கடிதத்தை உனக்கு நான் எழுத ஆரம்பித்த நோக்கம் வேறு. என்னுடைய நிலைமை உன் உத ஒருத்திக்கு தான் பூரணமாக தெரியும். எனக்கு சில நாட்களாக உடம்பு அசௌக்கியமாக இருக்கிறது. பட்டணத்திற்கு வந்து தக்க பெரிய வைத்தியர்களிடம் சிகிச்சை பெற்றால் ஒரு சமயம் குணமாகுமோ என்ற ஒரு ஆவல் என் மனத்தை வருத்தி கொண்டிருக்கிறது. கையில் இருந்த பணம் எல்லாம் வைத்தியத்திற்கு செலவாகிவிட்டதனால் தற்சமயம் நான் ரொம்ப சிரம நிலையில் இருக்கிறேன். எனக்கு ஏதும் அதிகம் வேண்டாம். நீ தங்கி வாழும் ஜெயஸ்ரீ பவனத்தில் தனியாக ஒரு சிறு அறை கொடுத்து உதவினால் போதும். அங்கிருந்தபடியே நான் தக்க வைத்தியர்களை கொண்டு சிகிச்சை பெற்று குணமடைய குணமடைய உதவியாக இருக்கும். இந்த கிழவனின் கடைசி கோரிக்கையை நீ அலட்சியப்படுத்த மாட்டாய் என்று நினைக்கிறேன். உன் தம்பியிடம் கூறி எனக்கு இது விஷயமாக உதவி உதவி புரிய மிகவும் வேண்டுகிறேன். குழந்தை மாதவனுக்கு என்னுடைய மனப்பூர்வமான ஆசைகள். நீலகண்டனையும் மைதிலியையும் நான் ரொம்ப விசாரித்ததாக விசாரித்ததாக சொல்லவும். இப்படிக்கு அன்புள்ள சித்தப்பா முத்துசுவாமி. கடிதத்தை படித்ததும் மங்களம் அதை ம மைதிலியிடம் கொடுத்தாள். நீயும் படித்து பார் என்று கூறிவிட்டு மெல்ல நகைத்தாள். சித்தப்பா எழுதியிருந்த அந்த கடிதத்தை மைதிலியும் கவனமாக படித்து முடித்தாள். இவருக்கு என்ன பதில் எழுதுவதக்கா? எனக்கு மிகவும் குழப்பமாக இருக்கிறதே என்றாள் மைதிலி ஆச்சரியத்துடன். கடிதம் எனக்கு எழுதப்பட்டிருப்பதால் பதில் அளிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாகிறது. சித்தப்பா நம் வீட்டிற்குள் புகுந்து இதுவரை விளைவித்திருக்கும் கலகம் எனக்கு கடைசி காலம் வரை போதுமானது. இத்தனை கஷ்டங்களுக்கு பிறகு நான் இன்னமும் மட்டித்தனமாக நடந்து கொள்வேன் என்று இவர் நினைக்க வேண்டாம். இனி ஒருபொழுதும் நான் இருக்கும் இட எந்த இடத்திலும் இவர் மறுபடியும் காலை வைக்க நான் ஒப்ப மாட்டேன். பாவம் கிழவர், வயசு காலத்தில் பட்டினியில் செத்து விடுவாரோ என்று உன் மனம் இறங்கி தவித்தால் மாதம் பத்து ரூபாய் செலவுக்கு என்று அனுப்பிவை. அதுவே போதும் என்றாள் நிர்தாட்சிணியமாக மங்களம். சரி அக்கா, உங்கள் சித்தப்படியே செய்கிறோம். இவருக்கு என்ன பதில் எழுதப் போகிறீர்கள் என்று வினவினாள் மைதிலி. மங்களம் சொல்படி மைதிலி என்று ஒரு கடிதம் இவருக்கு என் பொருட்டு நீயே எழுதிவிடு. உங்கள் கடிதம் கிடைத்தது மெத்த வந்தனம். நீங்கள் இங்கே வந்து தங்கி சிகிச்சை பெறுவது தற்சமயம் சௌகரியப்படாது. உங்கள் செலவிற்கு மாதம் பத்து ரூபாய் அனுப்ப தீர்மானித்திருக்கிறோம் என்று சுருக்கமாக எழுதிவிடு போதும் என்றாள் மங்களம். அக்கா, இந்த கடிதம் கிடைத்ததும் சித்தப்பா என்ன சொல்வார் தெரியுமா என்று கேட்டுவிட்டு புன்னகை செய்தாள் மைதிலி. என்ன சொல்லுவார்? அடித்து கொண்டார்கள், வைது கொண்டார்கள், மும்முரமாக சண்டை போட்டார்கள். இப்போது எல்லோரும் உறவு கொண்டாடி ஒன்றாகி விட்டார்கள். நான் தான் வேறு மனுஷனாகிவிட்டேன் என்று தூற்றுவார். ஏன் அவரை சொல்லி என்ன? நாளை வைபவத்தில் வந்து கலந்து கொள்ளப் போகும் நமது உற்றார் உறவினர் தெரிந்தவர்கள் எல்லோரும் நமக்கு பின்னால் இதுதானே சொல்லப் போகிறார்கள். கடைசியில் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து விட்டார்களே, பார்த்தீர்களா என்று ஆச்சரியமாக பேசிக்கொள்வார்கள். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமே இல்லை மைதிலி. இதுதான் உலகப்போக்கு. இதுவரை உலகில் யாரும் செய்யாத அதிசயமான காரியத்தை நாம் செய்துவிடவில்லை என்று கூறிவிட்டு சிரித்தாள் மங்களம். கடிதத்தை எழுதி முடித்து பின்பு உரையிலிட்டு தபாலில் சேர்க்க வேலையாளிடம் கொடுத்துவிட்டு மைதிலி மறுபடியும் உள்ளே வந்து மங்களத்தின் அருகில் உட்கார்ந்து கொண்டாள். அவள் தன்னிடம் கூற வந்த விஷயத்தை முன்கூட்டியே மங்களம் ஊகித்து கொண்டு விட்டாள். எனவே அவள் புன்னகையுடன், மைதிலி, உன் மனதிலே இருப்பது எனக்கு நன்றாக விளங்கிவிட்டது. என்னுடைய அவாவும் அதேதான். நான் அழைத்ததாக பத்மினியையும் ஸ்ரீகாந்தனையும் உடனே இங்கே வரச்சொல் என்றாள். சிறிது நேரத்தில் அவர்கள் இருவரும் ஒருவர் பின் ஒருவராக மங்களத்தின் அறைக்குள் வந்து நின்றனர். அவள் தன் தம்பியின் முகத்தை நிமிர்ந்து பார்த்து மிகவும் துணிவான குரலில், ஸ்ரீகாந்தா, நாளைக்கு என் குழந்தைக்கு உபநயன முகூர்த்தம் நடக்கவிருக்கிறது. அது சமயம் நான் மிக்க மனசாந்தியுடன் இருந்து இந்த வைபவத்தை கண்களால் கண்டு களிக்க ஆசைப்படுகிறேன். நீயும் பத்மினியும் இப்படி இருப்பதை காண எனக்கு மனசாந்தியே போய்விட்டது என்றாள். ஸ்ரீகாந்தன் பதில் பேசாது தமக்கையின் முகத்தை உற்று பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தான். அவமானம் அவமானத்தினாலும் இரக்கத்தினாலும் ஏற்பட்ட கண்ணீர் பெருக்கை சமாளிக்க நிமித்தம் பத்மினி தன் தலையை தாழ்த்தி கொண்டு நின்றாள். பேசாது மௌனம் சாதித்தால் நான் விட்டுவிடுவேன் என்று எண்ணாதே. தாயை போல் உன்னை நான் உண்மையான பாசத்துடன் வளர்த்தேன். உன் வாழ்வு வளமாக வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் அந்த பெண்ணை உனக்கு கல்யாணம் செய்து வைத்தேன். ஏதோ இடையில் நமது போதாத காலத்தினால் பல மனஸ்தாபங்கள் ஏற்பட்டன. அதையெல்லாம் பாராட்டாது நீ மன்னித்து விட்டு இவளை திரும்ப அழைத்து கொண்டு வாழ முயற்சி செய்வதுதான் உன் போன்றவர்களுக்கு அழகாகும். நீ எனக்கு செய்ய வேண்டிய கடமையும் அதுதான் என்றாள் மங்களம் சற்று அதட்டலாக. நீங்கள் இப்படி உத்தரவு போட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும் என்று ஸ்ரீகாந்தன் சற்று வருத்தமாக கூறினான். கடந்து போனதை பாராட்டாது பெருந்தன்மையாக நடந்து கொள்வது உன் போல் படித்தவர்களின் லட்சணம். நாங்கள் எல்லோரும் நடந்ததை மறந்து ஒன்றாகி சந்தோஷமாக இருக்கும்போது நீ மட்டும் மன வேற்றுமை பாராட்டுவதை காண பிடிக்கவில்லை. இன்றோடு எல்லாம் மறந்து இரண்டு பேரும் சந்தோஷமாக வாழ சந்தோஷமாய் வாழுங்கள். உங்கள் இருவருக்கும் என் ஆசீர்வாதம் என்றாள் மங்களம். அக்கா என்று விக்கியபடி தன் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்த பத்மினியை தூக்கி நிறுத்தி, போதும், கண்களை துடைத்து கொண்டு உள்ளே போய் காரியங்களை கவனி, போங்கள் ரெண்டு பேரும், இப்போதுதான் எனக்கு மன நிம்மதியாச்சு என்றாள் மங்களம். எதிர்பார்த்ததை விட மிக விமர்சையாக அடுத்த தினம் உபநயனம் வைபவம் நடந்தேறியது. பிரிந்து சிதறி போன குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்து ஒரே மனதுடன் ஈடுபட்டதனால் அந்த வைபவம் மிக்க விமர்சையாக நடந்தது என்று சொல்லவும் வேண்டுமோ? இக்கு அத்துடன் இந்த கதை முடிவடைந்து விட்டது. ஆசிரியர் லட்சுமி அம்மா அவர்களுக்கும் இந்த கதையை கேட்டு வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும் என் நன்றி. ஆதரவு எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி. முற்றும் கதை முற்றும். அடுத்த கதையில் சந்திப்போம்.